இங்கேயா யார் என்னன்னா இப்ப நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் இருக்கிறது மக்களுக்காக ஆனா இங்க வாழ்ற மக்களுக்காக இல்லை பாராளுமன்ற உறுப்பினர் நான் நங்கே என்று நான் பிரெஞ்சு பார்லிமெண்ட் எம்பி இல்லை நான் யாழ்ப்பாண பாராளுமன்ற எம்பி ஆனா அப்படித்தான் நாங்க நினைச்சாலும் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருட உறவுகளுக்கும் தான் அங்க யாழ்ப்பாணம் இயங்குது என்றா அது புலம்பெயர்ல இருக்கிற நாட்டில இருக்கிற மக்களால் தான் ஜாழ்ப்பாணம் இயங்குது இல்லையென்றா எண்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் நிலையம் எடுத்திருக்கீங்களே என்றா எங்களுடைய அடைஞ்சிருக்கு இப்ப கூட வடக்குல ஏதாவது மாற்றம் கொண்ட கொண்டே என்றா அதை புலம்பெயர் மக்களால மட்டும்தான் கொண்டு வரலாம் ஜூஎன்னாலேயோ அல்லது வந்து ஜூவென்னுக்கு போறோம் என்று சொல்லி போய் கண்டியில இருந்து கதைக்கிறார்களாலேயோ அல்லது வந்து ஜுவனுக்கு வழியில கொடி பிடிச்சு சைன் வேண்டா மாற்றம் வராது உண்மையா பொதுமக்களிடம் இது நான் வந்தது இப்படா டாக்டர் உண்மையான அரசியலா மச்சானா நாமல் உள்ள கோடி வேண்டிட்டார் சஜித்திட்ட கோடி வேண்டிட்டான்னு ஆயிரம் கேள்விகள் இருக்கும் நீங்கள் என்னென்ன முகப்புத்தகங்களையும் டிக்டோக்களையும் தான் கேட்கலாம் அதிலிருந்து நேரம் நான் பதிலளிக்கிறேன் இங்க நீங்க நேரம் கேட்கிற நேரத்தில் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லுவோம் ஒரே ஒரு ஆசை

உண்மை இல்லாம இந்த அரசியல நூறு வேசம் இருக்கலாம் நீங்க என்னதான் நீங்கள் என்னதான் திட்டுறீங்க சுத்துமா அது கல்றீங்க போச்சு உண்மையான அரசியல் செய்யல உண்மையா இந்த அரசியலுக்கு ரெண்டு செய்ய வழிகளை சரியான கஷ்டமே உங்களோட பணத்தை போட்டு உங்களோட பைத்தியக்காரன் சொல்லி ஒரு ஸ்டேட்டஸோட சோஷன் என்ன திடீர்னு நீங்க வந்திருந்த பைத்தியக்காரன் இவன் கல் இவன் காசு பயணிக்கு ஓடி சேர்த்துட்டான்னு சொல்லி சரியான மன கஷ்டமே நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த அரசியல் என்ற மாய எங்களுடைய அரசியல்வாதிகள் காட்டி வச்சிருக்காங்க உலகம் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது தெரியாது என்ன இருக்கும் எப்படி உலகிறது வருஷம் எனக்கு கூட உலக அளவும் தெரியாது நான் போய் பொதுமக்களுக்கு பாராளுமன்றம்ன்றது ஒரு பெரிய ஒரு சொர்க்கா உரி இல்லை அங்க இந்திரனும் மக்களும் இருக்கிற இடம் இல்லை தேவர்கள் இடம் அது ஒரு சாதாரண இடம்ன்றது மக்களுக்கு தெரியப்படுது புலம்பெயர் நாட்களையும் இருந்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு போறோம் ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த முறைகளுக்கு தீர்வை தரப்போது ஐக்கிய நாடுகள் சபை இரண்ட இனப்படுகொலைக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தை ஐசிஜியில் ஏத்த போது ஐசிசியில் ஏத்த போதுன்றது பதினாறு வருஷமா கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் இங்க வந்து கதை நான் இங்க வந்தது உண்மையாவே நீங்க என்ன செய்யறீங்க எப்படி எங்கட புலம்பெயர் மக்களை ஏமாத்துறீங்கன்றதை காட்டி கொடுத்தேன் சரியா அதாவது வந்து நாங்கள் ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பட்ட கிரியேட் பண்ணி வச்சுக்கொண்டு ஒரு முரட்ட நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்காவது ஒரு நாளைக்கு இனப்பொடுகளுக்கு தீர்வு வரும் ஆனா இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹியூமன் ரைட்ஸ் மெயின் கவுன்சில் இந்த வரைக்கும் கதைச்சதே இல்லை கதைச்சது கொடுக்க சைட் செஷன் என்ன கதைச்சடி உங்களோட நோக்கம் என்ன ஐசிஜிஐக்கு போறீங்களா ஐசிசி கொண்டு போறீங்களா ஹோம் ஸ்டாச்சு இலங்கை அரசாங்கம் சைன் பண்ணி இருக்குதா அப்ப சைன் பண்ணா ஒரு நாள் உள்ள வீட்டவாதியான நாள் வந்து கனடா மாதிரியான இலங்கை அரசாங்கத்தினபக்ச வந்து சர்வதேச நீதிமன்றத்தின் யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியாது ஆனால் எல்லாருமே காசு சேர்த்து கொண்டு நாங்கள் ஐநாவுல செஷன் நடக்க வேண்டும் வழியில போய் கொடிய பிடிச்சு கொண்டு நிக்கிறோம் ஏன் நிக்கிறோம் தலைவர் உங்களுடைய எங்களுடைய பேர்ல இருந்து குடிகளுக்காக தமிழ்ல தாயார் வந்து ஒரு நோக்கம் ஒரு மிஷன் இருந்தது தலைவர் இப்ப இருக்கிற புலம்பெயர் மக்கள் இருக்கிற அமைப்புகளும் நோக்கம் என்னன்றதான் என்னுடைய கேள்வி என்ன திருப்பி தமிழிடம் பெற போறோமா அல்லது வந்து திருப்பி என்னுடைய தடைய எடுக்க போறோமா என்றதான் என்னுடைய கேள்வி நான் இங்க வந்தது இங்க இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றலாக்களை காட்டிக்கூடது அவ்வளவு மக்களுக்கு இது இல்ல இதுதான் ரியாலிட்டி இந்த ரியாலிட்டியை விளங்கி கொடுப்போம் இவை எப்படித்தான் செய்யணும் அவர்களை காட்டுறது நான் ஐநாட்டுல போய் நான் போன பிராந்திரியும் உங்க உள் சேம்பருமே இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேலை போன ஒரு நபர் இலங்கையில இருந்து வந்து இலங்கை அரசாங்கம் இனப்பட இல்லை சரிதானே அதாவது பொதுமக்கள் பொதுமக்களை வச்சு அரசியல் செய்ய சிம்பிள் அரசியல் செய்யறது காசு போட்டுரும் இடம் நீங்கள் ஆளவங்க நூறு பவுண்ட்ஸ் எனக்கு போட்டாலும் போய் ஒரு கேப்லாம் அரசியல் காசு போட்டுற இடம் இந்தியா அதன் பரம்பரை பரம்பரைய அரசியல்வாதியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பேரை வச்சிருக்கோம் உங்களுக்கு தெரியும் ஜிஜி போனது சிறீதரன் ஐயா எங்கேயாவது ஒரு நாளைக்கு நீங்க போய் மீட் பண்ணி பண்ணிட்டு மொபைல் நம்பர் மூலம் எடுக்கிறோமா அந்த மாய எல்லாத்தையும் உடைக்கிறோம் அதை போய் உண்மையாவே இந்த அரசியல் எனக்கு சரியான கஷ்டம் ஏனென்றா உண்மையா இருக்க போயிட்டு ஒரு சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ளாரு ஒரு வியர்டினோட படம் போட்டா கொட்காவோட இருந்து குடிச்சு கொண்டு விடுவான் குடியாரு பார்த்து ஒரு ஒட்கா கையில் கையில வச்சிருக்கான்னு சொல்லுவான் குடியாரு பாத்தியோட அவரவர் நம்பிக்கை இருக்குது தான் பிடிக்கிறது உலகத்துக்கு தெரியாது அப்படி நாங்கள் வெளிப்படையா இல்லாத ஒரு அரசியலோட தான் இந்த அரசியல்வாதியில என்ன செய்யணும் பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்றது யாருக்கும் அவருத்தன வெளிப்படையா சொன்னது அக்கௌண்ட் என் பேங்க் அக்கௌண்ட் எண்பத்தி ஆறு பதினெட்டு சேர்த்து முப்பத்தி ரெண்டு பார்த்து ஐடென்டி கார்டு நம்பர் ஸ்ரீலங்கா போய் ஒரு பேங்க் ஆஃபீஸர் எந்தெந்த அக்கௌண்ட்ல இருக்கோ அவளை காட்டும் மட்டும் காட்டும் இப்ப கூட உங்களுக்கு அஞ்சாயிரத்தி அறுநூத்தி ரூபாயிரம் ரூபாய் இருக்கு வெளிப்படையான ஒரு அரசியல்வாதி அரசியலோட உபகம் கொண்டதுக்காக கட அரசியல்வாதி எல்லாரும் உடைச்சிருக்கு டாக்டர் சேவானந்தா இல்ல அங்கஜன் ராமநாதன் இல்ல போக வேண்டியாக போயிட்டோம் என்ன ஒரு கொஞ்சம் பேர் போக வேண்டியாக இருக்கு அடுத்த தேர்தல் உடைச்சிட்டு ஆனால் இளம் படிக்கிற தலைசியில் கொடுத்துட்டு போவார் ஏனென்றா நான் என்ன அம்மா அப்பா இன்னைக்கு இந்த படிப்புக்கு உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் மாசம் கொண்ட பிள்ளைகள் டாக்டராவரம் அல்லது இன்ஜினியர் அவர் ஆனும் தகவல் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார் தன்னை ஸ்பீச்சில் தெளிவா என்ன தெரியுமா ஆறாவது நாளிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நாங்கள் அவர் செய்வார்கள் போட்டு இருக்கக்கூடாதுங்களை நாங்கள் செய்வோம் எத்தனை பேர் எங்க பிள்ளை எங்க எல்லாருமே பிள்ளைகள் இருக்கு முதுகுள மூட்டையை வேண்டதுக்கு யாரால் ஏலும் எத்தனை பேருக்கு ரெடி எத்தனை பேர் விடுங்க பிள்ளையிடுங்க அந்த மனுஷன் விட்டது தன்னை மனுஷன் தன் குடும்பத்தையும் மறுச்சு நாங்கள் யாருமே எங்க இனத்துக்காண்டியோ அல்லது எங்கே இதுக்காண்டியோ தயாராகிடுது நாங்கள் யோசிக்கிறோம் ஆறா ஒரு கடவுள் மாறி வேற வேற அர்ச்சுனா கிருஷ்ணன் அவதானம் அவதாரம் அர்ச்சுனா செய்வார் எல்லாத்தையும் நாங்கள் இதை விட மட்டும் இருக்கா என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அவ்வளவுதான் ஒரு மாதனும் தலைவர் இந்த கடவுள் என்று வெளியில சொல்றதுன்றது நான் பாரு சிங்கள உங்களுக்கு வெளியில போய் சரி பாராளுமன்றத்தின் சிறப்பு கதைக்கிறாரு வெளியில போய் சிங்கள ஏரியா கேட்டுக்காரு கேட்டுக்காருக்கா நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் ரொம்ப பிரபாகரன் வந்து சிறு குழந்தைகளை வந்து போராட்டத்தை